நம்ம விஜய் சாருக்கு இப்போது இந்த ராஜேஸ்வரியை பற்றி தெரியப்படுத்திட்டா போதும், அதுக்கப்புறம் எல்லாமே நல்லதாக நடக்கும் அப்படின்ற மாதிரி நினச்சாங்க. அதாவது தன்னோட அக்காவோட சுயரூபத்தை தெரிஞ்சுக்கிட்டா அதுக்கப்புறம் விஜய் வந்து பார்த்தீங்கன்னா பொழைச்சிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த இடத்துல நம்ம அதாவது அந்த ஒரு விஷயத்தை விட நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது விஜய் வந்து பொய் சொல்லி வர வச்சுட்டாங்க அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக இருந்துகிட்ருக்கு. இதுக்கு முன்னாடி அதாவது விஜய் இருந்துட்டு மல் வெண்பாவை பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லிட்டு எவ்வளோ ஆர்வமாக இருந்தார், வெண்பாவும் அதே மாதிரி இருந்திருந்தாங்க. இப்போது நம்ம மல்லி தப்பு பண்ணாங்களோ ரைட்டாக பண்ணாங்களோ, ஆனால் அது எல்லாத்தையுமே தாண்டி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம மல்லி அதாவது வெண்பாவை பார்க்கறதுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் நினச்சிருந்தாரு அப்படின்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க நினச்ச மாதிரி நடந்திருக்கும். ஆனால் இப்போது ராஜேஸ்வரி பற்றி எந்த ஒரு கவலையும் படாமல் அவர் பாட்டுக்கு கிளம்பி போயிட்டார். அடுத்ததாக வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா இந்த ராஜேஸ்வரியை வந்து பார்த்தீங்கன்னா கழுத்தை பிடிச்சி நம்ம அன்னபூர்ணி வந்து நெரிக்க ஆரம்பிச்சுறாங்க. நீ இது இதே மாதிரி பண்ணிட்டு சொந்த தம்பியே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணுறதுக்கு உனக்கு எப்படி தான் மனசு வருதுன்னு தெரியல, இதுக்கு மேலே உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி ராஜேஸ்வரியோட கழுத்தை பிடிச்சி நெரிக்க ஆரம்பிச்சுறாங்க. கடைசியில் என்ன, அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதா ரெண்டு பேரும் அன்னபூர்ணி வந்து பார்த்தீங்கன்னா விரட்டிடுறாங்க. இந்த வீட்டுக்கும் உனக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது, இந்த வீட்டை விட்டு வெளியே போங்க அப்படின்ற மாதிரி சொல்லி செக்யூரிட்டியை பிடிச்சி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.